நலந்தானா.
வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு நலந்தானா நிகழ்ச்சியில் இன்றைய நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வாரம் ஒரு நலந்தானா நிகழ்ச்சியிலே மருத்துவத்துறை சார்ந்த ஆலோசனைகளையும் மருத்துவத்துறை சார்ந்த தகவல்களையும் மக்களிடம் கொண்டு சேர்க்கும் நிகழ்வாக நலந்தான நிகழ்ச்சி வருகிறது. இன்றும் நாங்கள் மருத்துவத்தோடு சேர்ந்து ஒரு ஆரோக்கியத்தை பேணி பாதுகாப்பதற்கு மனிதனுடைய வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றுகின்ற விடயம் ஒன்றை பற்றி நாங்கள் பேச போகிறோம். போஷாக்கு என்கின்ற ஒரு விடயம். அந்த விடயம் எந்த அளவிற்கு மனிதனுக்கு தேவையான ஒரு விடயம். உணவு என்கின்ற அடிப்படையில் இருந்து தான் ஒவ்வொரு விடயமும் ஆரம்பிக்கிறது. ஆகவே போஷணை, போஷாக்கு என்கின்ற விடயத்தை அடிப்படையாக வைத்து அது சார்ந்த தகவல்களை உங்களுக்கு வழங்கியிருக்கிறோம். குறிப்பாக இந்த தகவலை வழங்குவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. இந்த மாதம் போஷாக்கு மாதம் என்று பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே அதனை அடிப்படையாக கொண்டுதான் இன்றைய நலந்தானா நிகழ்ச்சியில் இந்த தகவலை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த விடயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக எமது கலையகம் வருகை தந்திருக்கின்றார் போஷணையாளர் திருமதி ஐங்கரன் லாவண்யா அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
போஷாக்கு ஒவ்வொரு விடயத்தையும் நாங்கள் ஒவ்வொரு மாதங்களிலும் ஒவ்வொரு ஆண்டுகளிலும் குறிப்பிட்ட சில திகதிகளிலும் நாட்களிலும் அதை நாங்கள் நினைவு கூறுவது, இல்லாவிட்டால் அந்த நிகழ்வை சிறப்பித்து அந்த நாட்களை கொண்டாடுவது வழக்கமாக இருக்கிறது. இந்த மாதம் போஷாக்கு மாதம் என்கின்ற ஒரு விடயம், அந்த கருப்பொருள் ஏன் உருவாக்கப்பட்டது?
ஒவ்வொரு வருடமும் ஜூலை மாதம் போசாக்கு மாதமாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வருடமும் இலங்கை சுகாதார அமைச்சின் போசாக்கு பிரிவினால் ஒரு கருதுகோளை அடிப்படையாக கொண்டு இந்த மாதம் கொண்டாடப்படுகின்றது. பொதுவாக மரக்கறிகள் மற்றும் பழங்கள் எமது உடலை எப்போதும் ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகின்றது என்ற கருதுகோளை அடிப்படையாக கொண்டு இது உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கருதுகோளானது பொதுவாக அதிகரித்து வருகின்ற தொற்றா நோய்களை கட்டுப்படுத்துவதற்கும், அதே சமயம் ஏற்பட்டு சமூகத்திடையே ஏற்படுகின்ற சு பொருளா சுகாதார மற்றும் போசனை பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காகவும் இது ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதன் கருதுகோளை அடிப்படையாக வைத்துக்கொண்டு இது தொடர்பான நிகழ்ச்சி திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன.
ம் சரி, இந்த மாசத்தில் அதற்கான முக்கிய காரணமாக அது அமைகிறது. போஷாக்கு இல்லாவிட்டால் போஷணை என்றால் என்ன? அதை நாங்கள் தெளிவுபடுத்திவிட்டு இணைய விடயங்களை பேசலாம்.
உண்மையிலேயே போசனை என்பதை நான் சொல்வேன் என்றால் அது உடல் என்றுதான் சொல்ல வேண்டும். நாங்கள் எதை உணவாக உட்கொள்கின்றோமோ அதுவாகவே நமது உடல் பிரதிபலிக்கின்றது.
ம்
நாம் அதிகளவான கொழுப்புகளை உண்கின்ற போது அதிகளவான உடல் பருமனுடையவர்களாகவும், மரக்கறிகள் மற்றும் பழங்கள் கொழுப்பு மாப்பொருட்கள் குறைந்த உணவுகளை உட்கொள்கின்ற போது சரியான உடல் வாகு கொண்ட மனிதர்களாகவும் நாங்கள் இருக்கின்றோம்.
உண்மையிலேயே போசாக்கானது நாங்கள் உடல் வளர்ச்சிக்கு, உடல் தொழிற்பாடுகளுக்கு, உடலை மேம்படுத்துவதற்கு அத்தியாவசியமாக காணப்படுகின்றது. இது உடலுக்கு வெளியிலேயே நாம் உட்கொள்கின்ற உணவிலிருந்தே பெரும்பாலும் பெற்றுக்கொள்ளப்படுகின்றது.
ம்
இதில் சில சமயங்களில் பற்றாக்குறை ஏற்படுகின்ற போது உடல் சரியான வகையில் தொழில்படுவதற்கு முடியாமல் போகின்றது.
ம்
முக்கியமாக எமது உடலுக்கு அதிகளவாக தேவைப்படுகின்ற மாச்சத்து, கொழுப்புச்சத்து, புரதச்சத்து போன்றவையும், ஓரளவுக்கு குறைந்த அளவில் தேவைப்படுகின்ற விட்டமின்கள், கனியுப்புகள் போன்றவையும் இந்த போசணைக்குள் உள்ளடக்கப்படுகின்றன.
ம் போசனை இல்லாவிட்டால் போஷாக்கு என்றால் இவ்வாறான விடயம் உள்ளடக்கப்படுகிறது. இது வயது அடிப்படையிலே அதற்கான போஷாக்கு மாறுபடுமா? அந்த அவர்கள் எடுத்துக்கொள்கின்ற உணவு பழக்கங்கள் மாறுபடுமா? எப்படி அது ஒவ்வொரு பிரிவினருக்கு இருக்குமா? குழந்தைகளாக இருக்கலாம், இல்லாவிட்டால் சிறுவர்களாக இருக்கலாம், இளம் வயதினராக இருக்கலாம், இல்லாவிட்டால் வயது வந்தவர்களாக இருக்கலாம். அவர்களுக்கு இந்த உணவு முறைகளிலே மாற்றம் ஏதும் ஏற்படுமா?
நிச்சயமாக நிச்சயமாக அவர்கள் இந்த உணவு முறையில் கட்டாயம் அவர்கள் மாற்றம் செய்து கொள்ள வேண்டும். பிறந்ததில் இருந்து ஒரு குழந்தை வளர்ந்து இளம் பிராயத்தை அடைந்து இளமை தாண்டிய வயதானவர்கள், வயது வந்தவர்களாக மாறி பின்னர் முதியவர்களாக மாறுகின்ற ஒவ்வொரு கட்டத்திலேயுமே அவர்களுக்கு தேவையான போசணைகள், போசணையின் அளவுகள், போசனை உள்ளெடுக்கப்படுகின்ற விதம், அதன் நேரம் என்பவை கட்டாயம் மாறுபடுகின்றது.
ம்
குழந்தைகளுக்கு என்று பார்க்கின்ற போது ஆரம்பத்தில் தாய்ப்பால் மட்டுமே உணவாக ஆறு மாதம் வரைக்கும் கட்டாயம் வழங்கப்பட வேண்டும். அதன் பின்னர் படிப்படியாக இணை உணவுகள் சேர்த்து ஒரு வயது வரையிலும் ஒரு நிறைந்த மனிதர் எவ்வாறு உணவு உள்ளெடுக்கிறாரோ அதே அளவை போன்ற அதே மாதிரியான உணவுகளை உள்ளெடுக்க ஆரம்பிக்கிறார்கள். சிறுவர்களுக்கு அதிகளவான புரதச்சத்துள்ள உணவுகள், அதிகளவான மாச்சத்து சக்தி நிறைந்த உணவுகள், அதிகளவு இரும்பு சத்து, அயடின் சத்து, விட்டமின் ஏ, கால்சியம் போன்றவை அதிகளவான கொண்ட உணவுகளை அதிகமாக உள்ளெடுக்க வேண்டும். இது அவர்களின் வளர்ச்சிக்கு மிகவும் அத்தியாவசியமாக காணப்படுகின்றது. அதே நேரம் அவர்களுக்கு ஒரே நேரத்தில் அதிகளவான உணவுகளை உள்ளெடுக்க முடியாது காணப்படுவதனால் அடிக்கடி அவர்கள் உணவு எடுக்கலாம். ஒரு வளர்ந்தவர்கள் பிரதானமாக மூன்று உணவு வேளை உணவுகளை உள்ளெடுப்பதைப் போல அல்லாது இன்னும் அதை இரண்டு சிற்றுண்டி உணவுகளையும் மேலதிகமாக அவர்கள் எடுக்கலாம். இதே போன்று வளர்ந்தவர்களிடையே வளர்ந்தவர்களிடையே அதிகளவான மாப்பொருட்களை உள்ளெடுக்காது, அதிகளவான கொழுப்புக்களை உள்ளெடுக்காது, அதிகளவு புரதச்சத்துள்ள உணவுகள், அதே சமயம் மரக்கறிகள், பழங்கள் போன்றவற்றை அதிகளவாக உள்ளெடுக்கலாம். இது அவர்கள் வளர்ந்தவர்கள் அவர்களது செயற்பாட்டுக்கு தேவையான சக்தியை வழங்குவதாக அமையும்.
ம் ம்
மேலதிகமாக உள்ளெடுக்கின்ற மாச்சத்து மற்றும் கொழுப்பானது அவர்களின் இயக்கப்பாட்டு தவிர்ந்த மேலதிக சக்தி உடம்பில் கொழுப்பாக சேமிக்கப்படும். இது காலப்போக்கில் அவர்களுக்கு தொற்றா நோயை ஏற்படுத்துவதற்கான ஒரு சந்தர்ப்பமாக அமைகின்றது. இதனால் இந்த வகையான உணவுகளை தவிர்த்து அல்லது குறைத்து மரக்கறிகள், பழங்கள் மற்றும் புரத உணவுகளை அதிகமாக எடுக்கலாம்.
இதே சமயம் வயதானவர்கள், முதியவர்கள் அவர்களின் வளர்ச்சி காலம் முடிவடைந்து அவர்களது உடல் ஆரோக்கியமாக தங்களது அன்றாட செயல்பாடுகளை பிறரில் தங்கியிருக்காமல் செல்ல செய்வதற்கு ஏற்ற வகையிலான போசணைகளாக அவர்களை எடுக்கிறது அவசியமாக இருக்கின்றது.
ம்.
வயதான ஆக ஆக உடல்களில் இருந்த தசைகள், தசை நார்களில் தொய்வுகள், இழப்புகள் ஏற்படுகின்றது. உணவு கால்வாய் தொகுதி ஆரோக்கியமற்றதாக காணப்படுகின்றது, மலச்சிக்கல் ஏற்படுகின்றது. இதே சமயம் அவர்களது எலும்புகள் முறிவடைவதற்கான சாத்தியப்பாடுகள் அதிகளவாக காணப்படுகின்றது. இதனை அடிப்படையாக கொண்டு அவர்கள் வந்து அதிகளவான புரத உணவுகள், அதே சமயம் மாப்பொருட்கள் குறைந்த அல்லது சிக்கலான நார்த்தன்மையுடைய மாப்பொருட்கள் கொண்ட உணவுகள், பழங்கள், மரக்கறிகள் மற்றும் கல்சியம் சத்து அதிகளவாக கொண்ட உணவுகள் போன்றவற்றை அவர்கள் எடுக்கலாம்.
ம். ம்.
இதன் மூலமாக அவர்கள் காலத்துக்கு காலம் தேவைப்படுகின்ற உணவுகளை குறிப்பிட்ட சரியான அளவுகளிலே பெற்றுக்கொள்வதன் மூலம் உணவு தொடர்பான தேவைகளை அவர்களால் பூர்த்தி செய்து கொள்ள முடியும்.
ம். இவ்வாறு இந்த எந்தெந்த வயதினர் இந்த பருவத்தில் இருப்பவர்கள் உணவு முறைகளை எவ்வாறு கையாள வேண்டும் என்று நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள். என்ன உணவை அவர்கள் உண்ண வேண்டும்? குறிப்பாக ஆறு மாதம் வரை குழந்தை தாய்ப்பால், அதற்கு பிறகு நாங்கள் உணவை படிப்படியாக கொடுக்க ஆரம்பிக்கிறோம். முட்டை, பால், சத்துள்ள உணவுகள் எல்லாம் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறோம். மாப்பொருளையும் எண்ணெய் சத்துள்ள உணவுகளையும் தவிர்க்க சொல்லி நீங்கள் குறிப்பிட்டீர்கள். ஆகவே நாங்கள் அதை தாண்டி என்னென்ன உணவுகளை நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்?
குறிப்பாக ஆறு மாத காலம் கடந்த குழந்தைகளுக்கு படிப்படியாக சோறிலிருந்து ஆரம்பிக்கின்றோம். நன்றாக சமைத்த சோறை அவர்களுக்கு பெரியவர்கள் போல முழுமையான சோறாக இல்லாமல் நன்றாக மசித்து படிப்படியாக ஒவ்வொரு மரக்கறி வகைகளையும் கீரை வகைகளையும் அறிமுகப்படுத்தி அதன் பின்னர் ம பருப்பு வகைகள், முட்டை வகை, மாமிச உணவுகள் போன்றவற்றை அறிமுகப்படுத்தி அவர்களுக்கு வளர்ச்சிக்கு தேவையான போசணைகளை வழங்குகின்றோம். படிப்படியாக அவர்களுக்கு மசித்து கொடுக்கின்ற உணவுகள் தவிர்த்து சிறு சிறு துணிக்கைகளான உணவுகளாக அறிமுகப்படுத்தி ஒரு வயதளவிலேயே அவர்கள் வளர்ந்தவர்கள் உண்ணக்கூடிய உணவு வகைகளை அவர்கள் உள்ளெடுக்கின்றார்கள். வளர்ந்ததின் பிற்பாடு அவர்களுக்கு தேவையான மாச்சத்துக்கள் அதிகமாகவும் கொழுப்பு சத்துக்கள் அதிகமாகவும் அவர்கள் உள்ளெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது.
ம் ம்
ஏனென்றால் அவர்கள் வளர்ச்சியும் அவர்களின் செயல்பாடுகளும் அதிகமாக காணப்படுகின்றன.
அது இது குறிப்பாக எத்தனை வயதிலிருந்து எத்தனை வயது வரை அதிகமாக மாற்றம்?
ஒரு வயதிலிருந்து ஐந்து வயதான குழந்தைகளுக்கு சக்தியும் அதே சமயம் புரதச்சத்துள்ள உணவுகளையும் அதிகமாக வழங்குகின்றோம்.
ஐந்து வயது வரை. ம்
சக்தி அதிகமாக உள்ள உணவுகள் பெரும்பாலும் எண்ணெய் மற்றும் மாச்சத்துக்களில் இருந்து கிடைக்கின்றது.
ம்
புரதச்சத்து அதிக அளவான உணவுகள் பெரும்பாலும் மீன், முட்டை, பால், இறைச்சி வகை போன்றவற்றிலும், தானியங்கள், அவரை தானியங்கள், பருப்பு வகைகள், வித்துக்கள் போன்றவற்றிலிருந்தும் அதிகமாக கிடைக்கின்றது.
ம் ம்
எண்ணெய்கள் நாம் பொதுவாக பாவிக்கின்ற நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இவை அனைத்துமே அவர்கள் பாவிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே சமயம் முக்கியமாக இலங்கையில் எண்ணெயின் பிரதான மூலமாக காணப்படுவது தேங்காய். தேங்காய் பாலை முதல் பால் ககிட்டி பாலாக அவர்களுக்கு க கறி சமைத்து கொடுப்பதன் மூலம் அவர்களுக்கு தேவையான எனர்ஜி சக்தி அதன் அதிலிருந்து கிடைக்கப்பெறுகின்றது.
ம்
அதன் பின்னர் வளர்ந்தவர்கள் பெரியவர்கள் அவருக்கு மாச்சத்துள்ள உணவுகள் தான் நமது அடிப்படையான உணவுகள். சோறாக இருக்கட்டும், பிட்டாக இருக்கட்டும், அதிலிருந்து அரிசி மாவிலிருந்து தயாரிக்கப்படுகின்ற உணவுகள், கோதுமை மாவிலிருந்து தயாரிக்கப்படுகின்ற உணவுகள், இவற்றை அளவோடு எடுத்துக்கொள்வதன் மூலம் உடல் பருமனாதலை தவிர்த்து கொள்ளலாம்.
ம் ம்
அதே சமயம் நன்றாக பொரித்த சிற்றுண்டி வகைகள், பொரித்த உணவுகள் இவற்றை தவிர்த்து கொள்ளலாம்.
ம் ம்
இதை விடுத்து மாமிச உணவுகள், முட்டை, இறைச்சி, கொழுப்பு நீக்கப்பட்ட அல்ல கொழுப்பு குறைத்த இறைச்சி வகைகள், நட்ஸ்கள், வித்துக்கள் போன்றவற்றை அதிகமாக உள்ளெடுக்கலாம். அதே சமயம் பொதுவாக அனைத்து மரக்கறிகளும், கிழங்கு வகைகள் தவிர்த்து அனைத்து மரக்கறிகள், கீரை வகை போன்றவற்றை உள்ளெடுப்பது சிறந்தது.
ம்
இதுவே முதியவர்களுக்கும் இவ்வாறான உணவுகள், கால்சியம் அதிகமாக கொண்ட மீன் வகைகள், சிறிய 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 மீன்கள், கருவாடு, இறால் கருவாடு, முருங்கை கீரை போன்றவை அதிகமாக கால்சியம் கொண்டவை. அதே சமயம் விட்டமின் பி டுவெல் காணப்படுகின்ற இறைச்சி வகைகள், மீன் வகைகள், பொதுவாக முட்டை போன்றவை அதிகளவில் உள்ளெடுக்கலாம். இவற்றில் சில சமயம் அவர்களுக்கு கொலஸ்ட்ரால் போன்ற பிரச்சனைகள் இருப்பதனால் முட்டை மற்றது இறைச்சியில் இருக்கின்ற கொழுப்பு வகைகளை தவிர்த்து கொண்டு அவற்றில் இருக்கின்ற சதை மற்றும் வெள்ளைக்கரு போன்றவற்றை எடுப்பது அவர்கள் புரத தேவையையும் விட்டமின் பி டுவெல் போன்ற தேவையையும் பூர்த்தி செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே சமயம் நார்ச்சத்து தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக நார்த்தன்மை கொண்ட மரக்கறிகள், கீரை வகைகள், புடலங்காய், வெண்டிக்காய் போன்ற பச்சை தன்மை கொண்ட மரக்கறிகளை அதிகமாக உள்ளெடுக்கலாம்.
ம் சரி. நலந்தானா நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இது போசனை மாதம், இந்த ஜூலை மாதமாகவே போசனையாளர் தங்களுடைய கருத்துக்களை இந்த உணவு முறைகள் தொடர்பாகவும் இந்தந்த வயதினர் எவ்வாறான உணவு பழக்க வழக்கங்களை அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற விடயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திப்போம்.
நலந்தானா.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் உங்களை வரவேற்கலாம். நலந்தானா நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிறோம். இன்றைய நலந்தானா நிகழ்ச்சியில் இந்த மாதத்தினுடைய சிறப்பு நிகழ்வாக, சிறப்பு பதிவாக போசனை மாதம் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த விடயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த விடயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார் போசனையாளர் திருமதி ஐங்கரன் லாவண்யா அவர்கள். ஆரம்பத்திலே நாங்கள் எவ்வாறான வயதினருக்கு எவ்வாறான போசனையான உணவுகள் தேவை, அதை எவ்வாறு அவர்கள் உட்கொள்ள வேண்டும் என்ற விடயத்தை நாங்கள் பார்த்திருக்கிறோம். உணவு பழக்க வழக்கம் என்பதுதான் முக்கியமான விடயமாக சொல்லப்படுகிறது. வருமுன் காப்போம். ஒரு நோய் ஏற்படுவதற்கு முதல் அதை காத்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் நாங்கள் சரியான உணவு பழக்க வழக்கம், எங்கள் உடலை பேணி பாதுகாப்பதற்கு அது முக்கிய பங்காற்றும். எவ்வளவுதான் உடற்பயிற்சி செய்தாலும் கூட, ஆனால் உணவு பழக்க முறைகளில் தான் உடம்பினுடைய கட்டுப்பாடு இருக்கும் என்று சொல்வார்கள். ஆகவே இந்த போசனையான உணவுகளை நாங்கள் எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன விடயங்களில் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்றால், இப்போது நாங்கள் ஒரு போசனையான உணவு என்று விட்டு கடையிலே தயாரிக்கின்ற உணவுகளை எல்லாம் வாங்கிக் கொள்வோம். அதே போல் உடனே தயாரிக்கின்ற உணவுகளை எல்லாம் நாங்கள் பெற்றுக்கொள்வோம். அப்படி இல்லாமல் ஒரு வீட்டிலே எவ்வாறு நாங்கள் அதை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்?
போசணையான உணவுகள் என்று உண்மையிலேயே கருதுகின்ற போது நாங்கள் இரண்டு வகையாக பிரிப்பதுண்டு. ஒன்று எம்டி கலோரி, கலோரிகளை மட்டுமே கொண்ட உணவுகள்.
ம்
மற்றவை அனைத்துமான போசணைகளை பெரும்பாலும் அத்தியாவசியமான போசணைகளை உள்ளடக்கிய உணவுகளாக பெரும்பாலும் அதை நாங்கள் கருதுவோம். எம்டி கலோரிஸ் என்ற உணவுகள் பெரும்பாலும் சக்தியை மட்டுமே கொண்ட உணவுகளாக இருக்கும், அல்லது குப்பை உணவுகள், ஜங்க் ஃபுட் என்று நாங்கள் சொல்வோம்.
ம்
அவற்றில் வேறு எந்த வகையான போசணைகளும் பெரும்பாலான அளவுக்கு இல்லாமல் இருக்கும். விட்டமின்கள் இருக்காது, கனியுப்புக்கள் இருக்காது, பெரிய அளவில் புரதங்கள் இருக்காது. மாச்சத்து அல்லது இனிப்பு போன்றவற்றோடு நீர் சம்பந்தப்பட்ட கலவைகளே அதில் காணப்படும். அது தவிர பிரதானமான போசணைகள் எதுவும் அதில் காணப்படாது. உதாரணமாக நாங்கள் எடுத்துக்கொள்ளகின்ற குளிர்பானங்கள், கார்பனேற்றப்பட்ட குடிபானங்கள், அவை பெரும்பாலும் இனிப்பு வகைகள், அவை பெரும்பாலுமே எம்டி கலோரிஸ், அதாவது போசணைகள் அற்ற உணவுகள் என்று சொல்வோம்.
ம் ம்
அது மற்றபடி கடையில் இருந்து பெற்றுக்கொள்ளப்படுகின்ற உணவுகளுக்கு போசணை லேபிள் காணப்படுகின்றது, உணவு பட்டியலிலிருந்து போசணை பட்டியல் காணப்படுகின்றது.
ம்
அதை பார்த்து அதில் எங்கள் உணவுக்கு எங்கள் உடலுக்கு ஏற்ற வகையில் எது எது அத்தியாவசியமாக இருக்கின்றதோ, வளர்கின்ற பிள்ளைகளுக்கு புரதச்சத்து அதிகளவான கொண்ட அந்த லேபிள்களை பார்த்து அவ அவ்வாறான உணவுகளை தெரிவு செய்யும். அது தவிர வருத்தங்கள் கொண்டவர்கள், நீரிழிவு நோய்கள் உடையவர்கள் அதற்கு உரிய மாச்சத்துக்கள், எளிமையான கார்போஹைட்ரேட் உணவுகள், அதுகள் எவ்வளவு தூரத்துக்கு ஒரு ஒரு பரிமாற்றத்தில் காணப்படுகின்றது என்பதை அறிந்து கொண்டு அவற்றை உள்ளெடுப்பது சிறந்ததாக அமையும். அதே சமயம் இவ நாங்கள் பேக்கெட் உணவுகளை பெற்றுக்கொள்கின்ற போது இலங்கையில் ஒரு நடைமுறை காணப்படுகின்றது. அதிகளவு சீனி, அதிகளவு உப்பு, அதிகளவு கொழுப்பு கொண்ட உணவுகளுக்கு பச்சை, செம்மஞ்சள், சிவப்பு போன்ற அடையாளங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன.
ம் ம்
பச்சையில் காணப்படுகின்ற, அதாவது சீனி, கொழுப்பு, உப்பு போன்றவை பச்சை நிறத்தில் காணப்பட்டால் அவை மிகவும் சிறந்த உணவுகள்.
ம் ம்
யாராக இருந்தாலும், குழந்தைகளாக இருந்தாலும் அதை எடுக்கக்கூடியவர்கள் எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே சமயம் கொழுப்பு, இனிப்பு போன்றவை அதிகளவாக காணப்படுகின்றவற்றை முடிந்த வரையில் தவிர்த்து கொள்ளலாம்.
ம் இவ்வாறான அறிவுறுத்தல்கள் அதிலே பின்பற்றப்படுகிறது.
காண
ஒரு இந்த இவ்வாறான அறிவுறுத்தல்களை நாங்கள் எவ்வாறு இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்? ஒரு ஆரம்பத்திலே குழந்தைகள் வளரும் போது அந்தந்த பகுதியில் இருக்கின்ற சுகாதார பராமரிப்பு நிலையங்கள் ஊடாக அது அறிவுறுத்தப்படுகிறது. வளர்ந்த பின்பு பாடசாலைகளில் அதை பாடசாலை ஊடாக அங்கு பாடசாலைக்கு வருகை தந்து வைத்தியத்துறை சார்ந்தவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள் மாணவர்கள் மத்தியில். அதன் பின்பு வேலைகள், உயர் படிப்புகள் என்று செல்லும்போது யாருமே அதை கவனத்தில் கொள்வதே இல்லை. இந்த பழக்க வழக்கங்கள் இவ்வாறு இருக்கணும். அந்தந்த சூழ்நிலைக்கு அவர்களுடைய வேலை நேரத்திற்கு ஏற்றபடி உணவுகளை உட்கொள்கிறார்கள். இவற்றை இந்த ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமாக உங்கள் போன்ற போஷணையாளர்கள் மூலமோ இல்லாவிட்டால் சுகாதாரத்துறை சார்ந்தவர்கள் மூலமோ வைத்தியத்துறை சார்ந்தவர்கள் மூலமோ எவ்வாறு ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளலாம்?
பொதுவாக இவ்வாறான சிறிய வயதிலேயே நமது சுகாதார திணைக்களத்தினால், சுகாதார அமைச்சினால் திட்டமிடப்பட்ட வகையில் குழந்தைகளின் போசணைகளும் அவர்களது வளர்ச்சியும் மாதத்திற்கு மாதம், வயதிற்கு வயது கண்காணிக்கப்பட்டு அறிவுறுத்தப்பட்டு அவர்களின் நிறை சரியாக இருந்தால் அதை முன்னேற்றுமாறு அப் செல்லுமாறும், அவர்களின் நிறைகளில் பாதிப்பு, ஆரோக்கியத்தில் பாதிப்பு இருந்தால் அவர்களை கிளினிக்கு அனுப்பி அதை அங்கு அவர்கள் தொடருமாறும் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
ம்
அதே சமயம் பாடசாலைக்கு சென்ற பின்பு நீங்கள் கூறியது போல சுகாதார திணைக்களத்தினால் எம்ஓஎச் ஆபீஸினால் இருந்த வைத்தியர்கள் வந்து எவ்வாறு வகையான உணவுகளை உண்ண வேண்டும், நீங்கள் உடல் பருமன் அதிகரித்தவர்களாக இருக்கிறீர்கள், அதனால் போசாக்கு கிளினிக்கு செல்லுங்கள், அங்கே உங்கள் உடல் பருமனுக்கும் உங்கள் உள்ளெடுக்கப்படுகின்ற உணவு பழக்க வழக்கங்களை எவ்வாறு மாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்கான அறிவுறுத்தல்களையும் அங்கிருந்து பெற்றுக்கொள்கிறார்கள்.
ம்
ஓரளவு வயதாகி பெரியவர்களான பின்பு அவர்கள் தங்களது வாழ்க்கை சுமையிலும் வேலை பளுவின் காரணமாகவும் இவற்றை பெரும்பாலும் அவர்கள் கருத்தில் எடுப்பதில்லை.
ம் ம்
ஒரு நோய் என்று வருகின்ற போது சில சமயங்களில் வருகின்ற நோய் அறிகரு அறிகுறிகளை கூட கண்டுகொண்டு அதற்கு ஏற்ற வகையிலே அவர்கள் மாற்றுவதற்கு நேரங்களை செலவழிப்பதில்லை.
ம்
நோய் என்று வந்த பின்புதான் அவர்கள் வைத்தியசாலையை நாடுகிறார்கள். இதற்கு முன்னாகவே வைத்தியசாலையிலேயே எங்களை எளிமையாக பார்த்து கொள்வதற்காக ஒரு சென்டர் காணப்படுகின்றது. அதில் எங்களது இரத்த மாதிரிகளை கொடுத்து பிளட் சுகர் செக் பண்ணி கொள்ளலாம், ப்ரெஷர் செக் பண்ணி கொள்ளலாம்.
ம்
அதே சமயம் ஒரு சாதாரண மனிதர் ஆரோக்கியமாக இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்வதற்காக உடல் திணிவு சுட்டி பார்க்கப்படுகின்றது.
ம் ம்
உடல் திணிவு சுட்டி என்பது நமது நிறையை உயரத்தின் வர்க்கத்தினால் பிரிப்பதன் மூலமாக வருகின்றது. இது அண்ணளவாக பதினெட்டு தசம் ஐந்திலிருந்து இருபத்தி ஐந்து வரை இருந்தால் ஆரோக்கியமானவர்கள் என்று கருதப்படுகின்றார்கள். இதை தாண்டுகின்ற போது அவர்கள் மற்ற விடயங்களையும் ஆஹ் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இவர்கள் அதற்கு முன்னாகவே தமது உடல் ஆரோக்கியத்தையும் உடல் நிறையையும் ஏதோ ஒரு வகையில் வைத்தியசாலையை அணுகி அதை அறிந்து கொண்டு அதற்கு ஏற்ற வகையில் போசாக்கு கிளினிக்கிலேயோ அல்லது வேறு வகையான வைத்தியர்களின் உதவியின் மூலமாகவோ இந்த அறிவுகளை அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
ம் இன்னும் தொடர்ந்து பல விடயங்களை பேசலாம். மீண்டும் ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பின்பு உங்களை சந்திப்போம். நலந்தானா. விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் உங்களை வரவேற்கலாம். நலந்தானா நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிறோம். இன்றைய நலந்தானா நிகழ்ச்சியிலே போசனை தொடர்பாக போசாக்கு மாதத்தை அடிப்படையாக கொண்டு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். போசனையாளர் திருமதி ஐங்கரன் லாவண்யா அவர்கள் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். போசாக்கு குறைபாடு என்ற ஒரு விடயத்தை நாங்கள் கேள்வியுற்றிருக்கிறோம். சிறு வயதிலிருந்து அதிலே அதிகமாக கவனம் செலுத்தாவிட்டால் அது வளர்ந்து வளர்ந்து வரும்போது அது நீடித்து கொண்டே இருக்கும். எவ்வாறான நோய்கள் ஏற்படுகிறது போசாக்கு குறைபாட்டினால், அந்த போசாக்கு குறைபாட்டின் விளைவுகள் எவ்வாறு இருக்க போகிறது, அதை நாங்கள் மருத்துவ மூலம்தான் அதை மீண்டும் சரி செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆகவே போசாக்கு குறைபாடு என்பது என்ன, அதை எப்படி நாங்கள் தவிர்த்து கொள்ளலாம்?
எமது உடலுக்கு தேவையான போசாக்கின் அளவை சரியான அளவில் எடுத்துக்கொள்ளாததினால் இந்த போசாக்கு குறைபாடு ஏற்படுகின்றது.
ம்
பெரும்பாலும் குழந்தைகளுக்கு போதிய அளவு சக்தி, போதிய அளவு புரதம் கிடைக்காத விடத்திலேயே அவர்களுக்கு புரோட்டீன் எனர்ஜி மல்நியூட்ரிஷன், அதாவது அவர்களது வயதுக்கு தேவையான நிறை இல்லை அல்லது அவர்களது உயரத்துக்கு தேவையான நிறை போதாமல் இருக்கின்றது போன்ற நோய்கள் ஏற்படுகின்றது. உண்மையிலேயே பார்க்கின்ற போது இலங்கையின் சுகாதார திணைக்களத்தின் முயற்சியினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் அளவில் அவர்களது வயதிற்கு ஏற்ற நிறை இல்லாமல் இருக்கின்ற குழந்தைகள் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு பேர் நூறு பேருக்கு காணப்படுகின்றார்கள்.
ம் ம்
ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டளவில் இந்த எண்ணிக்கை குறைவடைந்து நூறு பேரில் இருபது பேருக்கு அவர்களது வயதுக்கு ஏற்ற நிறை இல்லை. ஆனால் திருப்பி மீண்டும் இந்த பொருளாதார சிக்கல் ஏற்பட்ட காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இது சிறிதளவு அதிகரித்து இருபத்தி மூன்று சிறுவர்களாக காணப்படுகின்றார்கள். இந்த காலகட்டத்திலே அவர்களுக்கு தேவையான போசணைகள் இல்லாத விடத்தில் இந்த நோய்கள் ஏற்படுகின்றது.
ம்
சில சமயங்களில் விட்டமின் ஏ குறைபாட்டினால் மாலைக்கண் அப்படியான பிரச்சனைகள் ஏற்படுகின்றன.
ம் ம்
இரும்பு சத்து குறைபாட்டினால் அனீமியா போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. விட்டமின் ஏ குறைபாடானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளில் ஐம்பது அரைவாசி குழந்தைகளுக்கு அன்னளவாக இரும்பு விட்டமின் ஏ குறைபாடு இருந்தது.
ம் விட்டமின் ஏ
ஆனால் தற்போது அது அன்னளவாக இது பதினைந்து சதவீதம் அளவிலேயே காணப்படுகின்றது. அதே மாதிரி இரும்பு சத்து குறைபாடானதும் தற்போதும் காணப்படுகின்றது.
ம்
குழந்தைகளுக்கு தேவையான போதிய அளவான இரும்பு சத்து இல்லாத விடத்திலேயே அவர்களுக்கு இரும்பு சத்து குறைபாடினால் ஏற்படுகின்ற அனீமியா காணப்படுகின்றது. இவ்வாறானவற்றை பெரும்பாலும் தவிர்ப்பதற்கு அரசாங்கத்தினால் எடுத்துக்கொள்ளப்படுகின்ற முக்கியமான திட்டங்கள் இரும்பு சத்துக்களை குழந்தைகளுக்கு வழங்குவது, சிறு வயதிலிருந்து பாடசாலை குழந்தைகள் வரையிலுமே இது வழங்கப்படுகின்றது.
ம்
அதே சமயம் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு இரும்பு சத்து குறைபாடு ஏற்பது ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன. இவர்களுக்கும் இரும்பு சத்து குடிசைகள் வழங்கப்படுகின்றன.
ம் ம் ம்
அதே சமயம் இரும்பை இரும்பு சத்து அகத்துறிஞ்ச அதிகளவாக அகத்துறிஞ்சப்படுகின்ற விலங்கு உணவுகள், இறைச்சி வகை, ஈரல் வகை, மீன் வகை போன்றவற்றை அதிகளவாக உள்ளெடுக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
ம்
அதே சமயம் கீரை வகைகளில் இருந்து விட்டமின் இரும்பு சத்து மற்றும் விட்டமின் சி கொண்ட உணவுகளையும் அதிகளவாக உள்ளெடுப்பதனால் கீரை வகையில் இருந்து உள்ளெடுக்கப்படுகின்ற இரும்பு சத்தின் அளவையும் அதிகரித்து கொள்ளலாம். அதே சமயம் அயடின் பிரச்சனைகள் காணப்படுகின்றன.
ம்
அயடின் குறைபாடுகள் குறைவாக இருப்பதனால் வளர்ச்சியில் பிரச்சனை வருகின்றது. ஹைப்போதைராய்டிசம், கண்டக்கழலை போன்றவை ஏற்படுகின்றது. இவர்களுக்கு அயடின் கலந்த உப்புகளை வழங்குவதன் மூலம், சரியான முறையில் அவற்றை பாவிப்பதன் மூலம் இந்த குறைபாடுகள் ஓரளவுக்கு நிவர்த்தி செய்யப்படுகின்றன.
ம் பாடசாலை மாணவர்கள் மத்தியிலும் சரி, சிறு வயதினர் மத்தியிலும் சரி, அதிகரித்த உடல் பருமன் என்ற ஒரு விடயம் மிக பெரும் விடயமாக பேச பேசப்படுகிறது. அதற்கு காரணம் என்ன? அதற்கும் இந்த போசாக்கு என்கின்ற விடயத்திற்கும் தொடர்பு இருக்கிறதா? இல்லாவிட்டால் அது ஒரு தனிப்பட்ட ஒரு ரீதியிலான விடயமாக இருக்க இப்போதைய காலத்திலே அந்த உடல் பருமன் அதிகரித்தல் என்பது சிறுவர்களுக்கும் அதிகமாக இருக்கிறது. அதற்கான காரணம்?
உண்மைதான். அண்ணளவாக ஒன்று தசம் ஏழு நூறில் இரண்டு சிறுவர்கள் உடல் பருமனாக அதிகளவான பருமனுடையவர்களாக இருக்கின்றார்கள். கொழும்பு மாவட்டத்தில் பதினைந்து தொடக்கம் பதினேழு வீதமான சிறுவர்கள், பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் உடல் பருமன் உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். இது உண்மையிலேயே இரண்டு வகையான எங்களது செயற்பாடுகளின் விளைவுதான். ஒன்று, அதிகளவான எனர்ஜி மட்டும் நிறைந்த உணவுகளை உட்கொள்வது. இன்னொன்று, உடல் பயிற்சி என்பது இல்லாமை. உடல் பயிற்சி இல்லாமல் திரைகள், செல்லிட தொலைபேசிகள் அதுகளிலேயே மட்டும் நேரத்தை செலவழிப்பதும், விரைந்து சமிபாடடைய செய்து அதிகளவில் பசியை ஏற்படுத்துகின்ற ஃபாஸ்ட் ஃபுட், எளிமையாக சமைத்து உண்ணக்கூடிய உணவுகளை அதிகளவாக சிறுவர்கள் விரும்பி உண்பதன் மூலமாகவுமே இது ஏற்படுகின்றது. அவர்கள் உள் உள்ளெடுக்கின்ற உணவுகளை அதில் கிடைக்கின்ற சக்திகளை போதிய அளவு அவர்கள் உடல் பயிற்சி மூலமாகவோ அல்லது விளையாட்டின் மூலமாகவோ செயற்படுத்துவதனால் அதை இழக்கின்றார்கள். இழந்தால் மேலதிகமாக உடல் பருமன் ஏற்படாது. இது கட்டாயமாக போக போக ஒரு பிரச்சனையாகவே மாறும். இவர்களுக்கு சிறு வயதிலேயே நீரிழிவு வருவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றன. அதனை தொடர்ந்து வருகின்ற கம்ப்ளிகேஷன்ஸ்கள் அதில் அதில் தொடர்ந்து வருகின்றன. இவ்வாறானது கட்டாயம் அவர்களது உணவு பழக்க வழக்கங்களையும் உடல் பயிற்சி, அதாவது வெளியில் சென்று குழந்தைகளோடு விளையாடுவதிலும் முக்கியமாக அவர்கள் செல்வாக்கு செலுத்த வேண்டும், கவனம் செலுத்த வேண்டும்.
போசாக்கற்ற குழந்தைகள் இல்லாவிட்டால் போசாக்கு குறைபாடான குழந்தைகள் என்று பார்க்கும்போது வடமாகாணத்தை எடுத்துக்கொண்டால் முல்லைத்தீவு, கிளிநொச்சி போன்ற மாவட்டங்களில் போசாக்கு போதிய குழந்தைகள் இருப்பதான தகவல்களையும் புள்ளி விவரங்களையும் நாங்கள் பார்த்திருக்கோம். அதற்கான காரணம் என்னவாக இருக்கு? அதை நிவர்த்தி செய்வதற்கான அணுகுமுறைகள் எவ்வாறு இருக்கிறது?
உண்மையிலேயே கிளிநொச்சி போன்ற மாவட்டங்களில் போசனை குறைபாடான குழந்தைகள் காணப்படுகின்றார்கள். அவர்களுக்கு முக்கியமாக உணவு பழக்க வழக்கங்களில் ஏற்படுகின்ற மாற்றம், உணவு தொடர்பான அறியாமை, அவர்களுக்கு சில சமயங்களில் அது தொடர்பான அறிவிருந்தும் அவர்கள் மன ரீதியாக அதில் ஈடுபட்டு அந்த மாற்றங்களை ஏற்படுத்த தயாராக இல்லாமை என்ற பல காரணங்கள் காணப்படுகின்றன. குழந்தைகளுக்கு சில சமயங்களில் வெளியில் குழந்தைகளை அழைத்து செல்கின்ற போது அதை அழைத்து செல்கின்றவர்கள் அவர்களுக்கு தேவையில்லாத உணவுகளை, ஆரோக்கியமற்ற உணவுகளுக்கு செலவழிக்கலாம். ஆனால் ஆரோக்கியமான உணவுகளுக்கு செலவழித்து அவர்களின் போசனையை அதிகரிக்க செய்வதற்கு அவர்கள் தயாராக இல்லை. வெளியில் செல்கின்ற குழந்தைகள், கிளினிக்கு வருகின்ற குழந்தைகளுக்கு அவர்கள் டிப்பி டிப்பி இனிப்புகள், சோடா போன்றவற்றை வாங்கி தருகின்றார்கள். அதை விடுத்து ஆரோக்கியமாக ஜோக்கட் அல்லது வீட்டில் தயாரிக்கப்படுகின்ற உணவுகளை வழங்கலாம். சில சமயங்களில் உணவுகள் விலை அதிகரிப்பினால் அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியாத காரணங்கள் காணப்படுகின்றன. அதே சமயங்களில் அதற்கு பிரதியீடாக பல வகையான உணவுகள் காணப்படுகின்றன. கீரை வகைகள் எல்லாம் எளிமையாக கிடைக்கின்ற முருங்கை கீரை, பசலைக்கீரை, பொன்னாங்காணி போன்றவை எல்லாம் வீட்டிலே வளர்க்கக்கூடியவை. இவற்றை வளர்த்து அதன் மூலம் பயன்பெறக்கூடியதாக இருக்கும். அதே சமயம் சில வகையான உணவுகள், கோழி போன்றவை வீட்டில் கால்நடைகள் போன்றவற்றை வளர்ப்பதன் மூலம் அதிலிருந்து அவர்களுக்கு தேவையான மிகவும் சிறந்த புரதச்சத்துள்ள உணவுகளை அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஒருவர் போசணை குறைபாடாக இருப்பதற்கு முக்கியமான காரணம் பொருளாதாரம் மட்டுமல்ல, அவர்களது முயற்சியின்மையும் கூட. அதில் அவர்கள் கவனம் செலுத்தி அதிலிருந்து மீள்வதற்கான வழிகளை பார்த்தால் முக்கியமாக அந்த போசணை குறைபாடுகளை இல்லாமல் செய்யலாம். இதோடு அரசாங்கமும் அவர்களுக்கு தேவையான சத்துமாக்கள், திரிபோஷா போன்றவற்றை அவர் அரசாங்கமும் வழங்குகின்றது. அதையோடு சேர்த்து அவர்களும் முயற்சி செய்கின்ற போது இந்த குறைபாடு ஓரளவுக்கு நிவர்த்தி செய்யும் என்று நம்புகின்றேன்.
சரி, நிகழ்ச்சியினுடைய நிறைவாக சுருக்கமாக இந்த போசாக்கு வாரத்திலே நீங்கள் எங்கள் நேர்களுக்கு மக்களுக்கு நீங்கள் கூறுகின்ற விடயம் என்ன?
உண்மையிலேயே போசாக்கு வாரம் இந்த மாதமானது பெரும்பாலும் மரக்கறிகள் மற்றும் பழங்களை அடிப்படையாக கொண்டே அமைகின்றது. நீரிழிவு நோய்க்கு உண்மையான மந்திரமாக நான் சொல்வது மரக்கறிகளை அதிகளவாக உள்ளிடுங்கள், பழங்களை உள்ளிடுங்கள் என்பது மாத்திரம். அதிகளவாக உண்மையிலேயே வளர்ந்தவர்கள் இப்போ தங்களது போசணையை பார்த்து கொள்வதற்கு வேறு ஒன்றும் செய்ய தேவையில்லை. தாங்கள் அதிகளவான மரக்கறிகளையும் மாச்சத்து அளவான மாச்சத்துள்ள உணவுகளையும் தேவையான புரதச்சத்து உள்ள உணவுகளையுமே எடுத்தால் போதுமாக இருக்கும். இதுவே பல வகையான முறைகளில் ஆரம்ப காலத்திலிருந்து திருக்குறளில் இருந்து திருமந்திரத்தில் இருந்து ஒவ்வொருவருமே ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டு வருகின்றோம். ஆஹ் முக்கியமாக உடலுக்கு பசி எடுக்கின்ற போது மட்டுமே நாங்கள் உணவருந்தி கொண்டு வந்தால் எங்களுக்கு எந்த வகையான மருந்தும் தேவையில்லை என்ற ஒரு அர்த்தத்தில் ஒரு திருக்குறள் ஒன்று காணப்படுகின்றது. உண்மையிலேயே இதுக்கு மருந்தே நோயே அணுகாது. நாங்கள் தேவையான அளவு பசிக்கின்ற போது மட்டும் உணவு எடுத்துக்கொண்டால், மற்றபடி ஆசை பசிக்காக சிற்றுண்டிகளையோ பசிக்காத சமயங்களிலேயோ உணவு எடுப்பதை தவிர்த்து கொள்ளலாம்.
சரி, உணவே மருந்து என்கின்ற விடயத்திற்கு அடிப்படையாக போஷாக்கு என்கின்ற விடயமும் அதை எவ்வாறு நாங்கள் கையாள வேண்டும், எவ்வாறு போஷாக்கு என்பது ஒரு மனிதனுக்கு முக்கியமானது என்கின்ற விடயத்தை நாங்கள் பேசுகின்றோம். இது போஷாக்கு மாதம். இந்த மாதத்தை அடிப்படையாக கொண்டுதான் இன்றைய இந்த நலந்தானா நிகழ்ச்சியிலே நாங்கள் போஷாக்கு என்கின்ற விடயத்தை முன்னிலைப்படுத்தியிருந்தோம். இந்த விடயத்தை எமது நேர்களுக்கு வழங்கிய போஷணையாளர் திருமதி ஐங்கரன் லாவண்யா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி.
அதே போல இந்த நலந்தானா நிகழ்ச்சியை ஒழுங்கமைத்து ஒவ்வொரு வாரமும் மக்களுக்கான மருத்துவத்துறை சார்ந்த, உடல் நலம் சார்ந்த, ஆரோக்கியம் சார்ந்த தகவல்களை வழங்கி கொண்டிருக்கின்ற யாழ்ப்பாணம் நீரிழிவு கழகத்தின் சார்பாகவும் அவர்களுடைய தலைவர் திரு மைக்கேல் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்போம். வணக்கம்.
நலந்தானா.